முக அழகை மேம்படுத்த பேஷன் நிபுணர்களிடம் பேசியல் யோகா முதல் குவாஷா மசாஜ் மற்றும் ஃபேஷியல் கப்பிங் வரை பல நுட்பங்கள் உள்ளன. இத்தகைய நுட்பங்களில் ஃபேஷியல் கம்ப்ரஷன் பேண்டுகள் தற்போது ஒரு ட்ரெண்டாக மாறி வருகின்றன. கம்ப்ரஷன் பேண்ட் என்பது காதுகள் மற்றும் தாடையின் மேல் செங்குத்தாக முகத்தைச் சுற்றி அணிவிப்பது. சில மணி நேரங்களுக்கு பிறகு அதை அகற்றினால் முகத்தை இறுக்கமாகவும் உறுதியாகவும் வைத்திருக்கும். இந்த கம்ப்ரஷன் பேண்ட் முகத்தை இடத்தில் வைக்க உதவுகிறது. அழுத்தம் காரணமாக முகவீக்கம் குறையும். தோலில் வீக்கத்தை ஏற்படுத்தும் திசு திரவத்தை மீண்டும் சுழற்சிக்கு அனுப்பும் Lymphatic Drainage ஐ இது செயல்படுத்துகிறது. ஆனால் இது பாதுகாப்பானதா? நிபுணர்களின் கூற்றுப்படி, கம்ப்ரஷன் பேண்டுகள் மேற்பரப்பில் பாதிப்பில்லாததாக தோன்றினாலும், சரியாக பயன்படுத்தாவிட்டால் பக்கவிளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு இது அசௌகரியத்தை ஏற்படுத்தி தலைவலியை உண்டாக்கும். இரத்த ஓட்டம் கட்டுப்படுத்தப்பட்டு தோல் வியர்த்து தடிப்புகள் ஏற்படக்கூடும். இதை நீண்ட காலம் பயன்படுத்தினால் முகத்தில் சுருக்கங்களும் உருவாகக்கூடும் எனவும் குறிப்பிடுகின்றனர். முக அழகுக்காக இத்தகைய விஷயங்களை நாடுவதை விட நல்ல உணவுமுறையை பின்பற்றுவதே சிறந்தது என மருத்துவர்கள் கூறுகின்றனர்.